திருக்கருகாவூரில் அருள்மிகு முல்லைவனநாதர் சுவாமி கர்ப்பரட்சாம்பிகை அம்பாள் திருக்கோவிலில் புதிய வெள்ளித்தேர் திருப்பணி மற்றும் பக்தர்கள் தங்கும் விடுதியை தமிழக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு திறந்து வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருக்கருகாவூரில் அருள்மிகு கர்ப்பரட்சாம்பிகை சமேத ஸ்ரீ முல்லைவனநாதர் திருக்கோவிலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டமன்ற அறிவிப்பின்படி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வெள்ளித்தேர் திருப்பணிக்காக திருக்கோவிலின் இருப்பில் உள்ள நானூற்றி எட்டு கிலோ நூற்றி நாற்பத்தி ஐந்து கிராம் சுத்த வெள்ளிக்கட்டிகள் வழங்கும் விழா மற்றும் பக்தர்கள் தங்குவதற்காக தொன்னூற்றி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட புதிய கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்டு பக்தர்களுக்கான புதிய தங்கும் விடுதியை திறந்து வைத்து புதிய வெள்ளித்தேர் திருப்பணிக்காக திருக்கோவில் இருப்பிலிருந்த சுத்த வெள்ளிக்கட்டிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சென்னை இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் பி என் ஸ்ரீதர், ஈயாப்பா தஞ்சாவூர் அறநிலைத்துறை இணை ஆணையர் மு ஜோதிலட்சுமி, துணை ஆணையர் வி சுரேஷ், உதவி ஆணையர்கள் சொரிமுத்து, திருவாரூர் ஹம்சன் தஞ்சாவூர் மற்றும் அம்மாப்பேட்டை முன்னாள் திமுக ஒன்றிய செயலாளர்கள் தியாக சுரேஷ், கோ தாமரை செல்வன் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள், அரசு அதிகாரிகள், திமுகவின் முன்னணி நிர்வாகிகள், பக்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை திருக்கோவில் செயற் அலுவலர் விக்னேஷ் மற்றும் திருக்கோவில் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
பாண்டி இருக்கு, பாண்டி இருக்காப்ல, பாண்டி.